ம் சார் மீனு காஞ்சு போனா கருவாடு பொண்ண நம்பி போனா என்ன தெரியுமாங்களா சார் திருவாடு சார் திருவாடு நீ கேட்டனையோ இளைஞர்கள் திருவாடு தூக்குற காரணம் என்ன பொண்ணுங்க சார் அந்த பாலா போட பொண்ணு மேல வச்ச தான் இன்னைக்கு எத்தனையோ இளைஞர் லட்சிய தொலைச்சிட்டு திருவோடு தூக்குறாங்க அந்த காலத்து ராவணம் முதல் இந்த காலத்து பில் கிளின்டன் வரைக்கும் அழிஞ்சு போனானே காரணம் என்ன பொண்ணு மேல வச்ச ஆசைனால தான் சார் பொண்ணு மேல ஆசை வைக்காதீங்க ஒருத்திய லவ் பண்ணா உருப்படியா இருக்கலாம் ஒவ்வொருத்திய லவ் பண்ணா நீ உருப்படாம தான் போவ ஐயா ஒருத்திய லவ் பண்ணதுக்கே இப்படி இருக்கறனா இனி ஒவ்வொருத்திய லவ் பண்ணா நான் எப்படி இருப்பேன் நீ இப்படி தான் இருப்பேன் என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் ஒரு பொண்ணு லவ் பண்ணா சார் அந்த பொண்ணு லவ் பண்ணுச்சு இந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு அவங்க கிட்ட இங்க பாரு எங்க வீட்டுல மாப்பிள்ளை பாத்துட்டாங்க

போலீஸ்காரரை தேடுறாங்க சார் நாலா பக்கமும் தேடி அவனை போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டு பேரை உனது உட்கார வச்சு பஞ்சாயத்து நடத்துகிறாங்க அந்த பக்கம் பொண்ணோட அம்மா அழுதுட்டு இருக்கிறாங்க கண்ணீர் அப்படி பெருமைச்சு விடுறாங்க சார் இந்த பக்கம் இவன் இப்படின்ட்டு இருக்கிறான் அப்புறம் ஏம்மா போலீஸ்கார கேட்கற இங்கே பார் நீ உங்கள் அப்பா அம்மாட போறியோ இல்லை இவனோட போறியா அதுக்கு சார் எங்கம் சூசைட் பண்ணிக்கின்னு சொல்லுது அதனால நான் எங்க அப்பா அம்மாவோடைய போயற சார் அப்படின்னுட்டா அவ சொல்லிட்டு போனா தான் கோடு இவனை போட்டு குமுரு குமுரு குமுரி தோவத்தை அப்படியே காய போட்டாங்க வாஷிங் மிஷின்ல தோசை மாதிரி பாவ சார் அதாவது ஓடி போனது என்னமோ ரெண்டு பேர் தான் ஆனா அந்த பொண்ணை ஒன்னும் கேட்காம இவங்க மட்டும் என்ன பண்ணாங்க அவனை அடியோ அடினு அடிச்சு நோக அடிச்சு என்ன பண்ணாங்க சார் மூடையில உட்கார வச்சுட்டாங்க

இப்படி எவன்டா பாட்டு எழுதுனா அப்படின்னு கேட்கலான்னு தோணுதா கேட்க முடியல எழுதினது நானே பான்னது நானே நடிச்சது நானே படம் பிடிச்சது நானே இப்படி எழுதி தெரியாத இந்த கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் இப்படி எல்லாம் பேசுவான்னு தெரிஞ்சா நான் எழுதியே இருக்க மாட்டேன் ஐயா தஞ்சாவூர்ல காதலிக்கிறவன் தான் காதலிக்கு கதமை வாங்கி கொடுப்பான் மதுரையில் காதலிக்கிறவன் மல்லி வாங்கி கொடுப்பான் இதே நம்ம காதலிக்கிறவன் ரோஜா வாங்கி கொடுப்பான் இதையெல்லாம் வாங்கிட்டு இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் பசங்களுக்கு என்ன கொடுப்பா தெரியுங்களாங்க சார் திருநெல்வேலி ஒரிஜினல் இருட்டு கடை ஆல்வாவை தான் கொடுப்பாங்க சார் ஆல்வாவை தான் கொடுப்பாங்க சார் இந்த கதையில இதுக்கு என் கதையை கேளுங்க சார் நானும் ஒரு பொண்ணை லவ் பண்ண அந்த பொண்ணு பண்ணு சார் பத்தாவது படிக்கும் போது

உங்க அப்பா அம்மாவோட எதிர்ப்பை தாங்க முடியல போலீஸோட தொல்லை தாங்க முடியல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடலான்னு நீ அந்த ஆண்மகனும் பெண்மகனும் சேர்ந்து விஷம் கொடுத்து விட்டு இறந்த எத்தனை காதல் கதை உனக்கு காட்ட வேண்டும் காட்டவா இழப்பது அவர்கள் மட்டுமல்ல இழப்பது அவர்களுடைய எதிர்காலம் மட்டுமல்ல அந்த இரண்டு குடும்பத்தின் எதிர்காலம் புதைந்து விடுகிறது பத்தாம் கிளாஸ் படிக்கக்குள்ள வர்றது உண்மையான காதலா ஒரு பிசிக்கல் இன்ஃபெக்சுவேஷன் ஒரு இணக்கவர்ச்சி ஒரு பொண்ணை பார்த்தா பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது போது அவ அழகா தான் தெரியவா அவளோட மனசை பார்க்கல நீங்க அழகா மட்டும் தான் பாக்குறீங்க அழகு எத்தனை நாளைக்கு நிலைக்கும் சார் நான் பண்ண நான் காதல் பண்ண பொண்ணு வந்து நம்பிதா மாரியோ சிம்ரன் மனையோ இல்லை கருப்பு தான் சார் நானும் மனசை பார்த்தா காதலிச்சேன் ஆனா அவங்க வீட்டுல அவங்க அப்பா ஒரு மரமாம இருக்கிறேன்னு சொன்னான் சரிங்களா சார் மரமாம இருக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மரமாம இருக்கிறான் அவனை தான் கட்டிக்கோன்னு எங்க அப்பா சொல்லிட்டாரு அதனால எனக்கு வேற வழி தெரியல நான் வந்து தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன விட்டுட்டு போயிட்டா நான் என்ன சார் இப்பதான் சார் சொன்னாரு தெரியலையா சொல்றது வாஸ்தவம் தான் அதாவது முன்னாடியே அவ போறேன்னு தெரிஞ்சுன்னு தெரிஞ்சுக்கோ நான் அவளை காதலே பண்ணிருக்க மாட்டேன் சரிங்களா

இவளுக்கு ஒரு முரமாம இருக்கான இந்த முரமாமனையும் மீறி இவ எதிர்த்து நின்று நம்மளைத்தான் கட்டிப்பானான்னு நீ என்னைக்காவது யோசிச்சியா ரெண்டரை மணி நேரம் பார்க்குற ஒரு படத்தை ரெண்டரை மணி நேரம் முடிஞ்சோன்னையே ஜட்ஜி பண்ற நீ ரெண்டரை வருஷமா ஒரு பொண்ணோட பழகும் போது அந்த பொண்ணு எப்படிப்பட்டவனு ஜட்ஜி பண்ண முடியாத நீங்கள்லாம் என் காதலிக்கணும் சார் ஆம்பளையை காதலிச்சாங்க பொம்பளையை காதலிச்சாங்க சரிங்க இப்போ ஆம்பளை எல்லாம் காதலிச்சு அவ்வளோ பெரிய தாஜ்மஹால் கட்டி வச்சாங்க ஆனால் பொம்பளைக்கு சிந்தியார் லவ் சிந்தியார் லவ்னு சொல்கிறாங்களே எங்க ஒரு செங்கல் நட்டு வச்ச இடத்த காமிங்க பார்க்கலாம் காமிங்க சார் ஆண்மகன் தாஜ்மஹால் கட்டுவான் பெண்மகள் தாஜ்மஹால் கட்ட முடியாது கட்ட மாட்டாள் எத்தனையோ பெண்ணோட காதல் தோத்துருக்கோம் காதல் தோத்தோன்னு கல்யாணம் போய் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பேன் நினைக்கிறியா தனியா ராத்திரில எத்தனை நாள் கண்ணீர் ரெடி பண்ணுவோம் தெரியுமா தனியா போய் தனக்குள்ள பெண்ணின் இதயம் மென்மையானது சூழ்நிலையின் கைதி தான் பெண் சூழ்நிலையின் காரணமாக காதலை உதறி தன்னுடைய காதலனை உதவி இருப்பாள் ஒரு பொண்ணு வந்து நீங்க தனியா சினிமா படத்தில் காதலை பார்த்தா அப்பா அம்மா சூப்பர் படம் எடுத்துகிட்டார் காதலை திரைப்படத்தில் பார்த்தால் கைத்தட்டி ரசிப்பார்கள் காதலை கதையில் படித்தால் கைத்தட்டி ரசிப்பார்கள் ஆனால் தன் வீட்டுக்குள்ளே காதல் வந்தால் வெட்டி போடுவேன் என்று சொல்வார்கள் உலகம் ஆத்த கடலை கொள்ளையடிச்சவன் இப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா சமுதாயத்தில் எல்லா இடங்களிலும் இன்னைக்கு இப்படிப்பட்ட திருடனா உழவிக்கிட்டு இருக்கான் இந்த திருடன்களால் என்ன ஆகி போச்சு தெரியுங்களா ஆண்டுக்கு பத்து மாதம் மழை பெய்யக்கூடிய இரண்டாவது சிறப்பு சொல்ற ஒரு பகுதிங்க இன்னைக்கு அந்த ஊரினுடைய நிலைமை என்னென்னு பார்த்தீங்கன்னா நீரூற்றுக்கள் எல்லாம் வறண்டு கொஞ்சம் கொஞ்சமாக வறட்சியை நோக்கி போயிட்டு இருக்குதுங்க இன்னைக்கு அப்படி ஒரு கொடிய சூழ்நிலைக்கு இந்த நீலகிரி மாவட்டமே வந்துட்டு இருக்குன்னு சொன்னால் சம்மவெளிய பகுதியை பற்றி ஐயா சொல்ல வேண்டியது இல்லைங்க ஐயா இவர் இப்போ சொல்றதெல்லாம் போய் காட்டில் இருக்கிற மரத்தையெல்லாம் வெட்டினா விட்டுனால மழை வரலன்றாரு நடுக்கடில் என்ன எவனா மரணிட்டு வச்சுருக்கா நாங்கள் மழையும் புயலையும் அடிக்கிறது இல்லை

சாலையை வந்து விரிவுபடுத்தப் போறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த மரத்தையெல்லாம் வெட்டிட்டு வந்தாங்க இவருடைய டீ கடை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் இருந்துச்சு அளந்து போட்டு போய்ட்டான் உடனே இவர் என்ன பண்ணாரு சபரிமலைக்கு மாலை போட்டிருந்த நேரம் அந்த இடத்துல ஒரு வேலை குத்தி வச்சு ஒரு விளக்க பற்ற வச்சு கட்டு கட்டிட்டு சபரிமலைக்கு போயிட்டாரு மரத்தை வெட்ட வந்த ஆளுங்க என்ன பண்ணான் அதிகாரிகள் ஆகா இது சாமி மரம் ஆச்சுன்னு சுற்றி கும்பிட்டு விட்டு போயிட்டான் ஐயா ஐயா ஒரு சொன்னார் இல்லை மரத்தை காப்பாற்றிருக்கு அந்தளவு ஹோட்டல் வச்சுக்கிட்டு இருந்தார் ஒழுங்காக வருமானம் வரல உடனே ஒரு ஐடியா ஓட்டான் சாமி படத்தை மாட்டி மரத்தை கடிச்சு பக்கத்தில் உண்டியல் வச்சா நல்லா வருமானம் வருது இல்லை அதனால தான் மரத்தை காத்தனாம் அங்கேயும் காசு தான் அங்கேயும் காசு தான் வந்துச்சு ஐயா உண்டியல் வச்சது உண்மைதாங்க காசு உண்மை உண்மைதான் மூணே மாசத்துல அந்த உண்டியலுக்கு ஆனால் போச்சு அதை திருநது இவர் தாங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும்

மூணு மாநிலத்துக்கு தேவையான ஆறுகளை உற்பத்தி செய்யக்கூடிய இயற்கை நீர் தொட்டியின் இதுக்கு பெயர் பெற்றிருக்கீங்க அந்த இயற்கை நீர் தொட்டி என்ன கொஞ்சம் கொஞ்சமா அழிந்து அழிந்து வரண்டு வரண்டு மாறி ஒரு மலை பிரதேசம்னா அறுபத்தி ஆறு சதவீதம் சமவெளி பகுதியா இருந்தா முப்பத்தி மூணு சதவீதம் காடு இருக்கணும் எங்களுடைய பகுதியில் இன்னைக்கு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க வெறும் இருபது சதவீதத்துக்கும் குறைவான காடுகள் தான் இருக்கு சமவெளி பகுதி சொல்லவே வேண்டியது இல்ல பத்து சதவீதத்திலிருந்து மிகவும் குறைஞ்சு போயிட்டே இருக்குது அதை விட ஒரு முக்கியங்க இந்த மனிதனுடைய உணவுப் பொருட்கள்லாம் அழிஞ்சு போச்சுன்னா அதனுடைய மரபுகளை எடுக்கக்கூடிய காடுகளில் இருக்க ஒரு பகுதி இருக்கு அதை மரபு சொத்துன்னு சொல்கிறோம் அப்படிப்பட்ட மரபு சொத்துக்கள் வெறும் நாலே நாலு சதவீதம் தாங்க இருக்கு இயற்கையினுடைய அழிவினுடைய அந்த பாதிப்புக்கு எதா ஒரு உதாரணமாக சொல்லணுங்க எல்லாரும் வர்ற அத்தனை பேரும் போய் இடம் இந்த படகு இல்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சுங்களா அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா அப்படியே பளிங்கு மாதிரி இருக்கும் எடுத்து குடிக்கிற அளவுக்கு தூய்மையான தண்ணியாக இருந்தது இன்னைக்கு அந்த படகு இல்லத்தோட நிலமை என்ன தெரியுங்களா நல்ல என்ன நிறம்னு கண்டுபிடிக்க முடியாது பச்சை மாதிரி இருக்கும் நீள மாதிரி இருக்கும் கருப்பு மாதிரி இருக்கும் ஒரு தண்ணி ஏன் அப்படி மாறிப்போச்சு கேளுங்க அந்த நீர் இயற்கை அழிச்சதுனால ஓடைகள் எல்லாம் வத்தி போய் படகு ஓட்டுறதுக்கு தண்ணி இல்லை நம்ம ஆலோசனை பண்ணி பார்த்தாங்க என்ன பண்ணுறது ஊட்டியினுடைய ஒட்டுமொத்த சாக்கடையும் எங்கடா கொண்டு போகிறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு நல்ல ஐடியா கிடச்சிது உருறா போட் ஹவுஸ்லன்னு விட்டான் ஒட்டுமொத்த அந்த ஏரி இன்னைக்கு வருகிற எல்லா மக்களும் அதில் போய் அழகா காதல் ஜோடியை பார்க்கணும் அதுக்குள்ளி கீய விட்டு தண்ணி விட்டு அந்த கையில அள்ளி தெளிச்சு இருக்கு பாருங்க அந்த காட்சியை பார்க்கும் போது அவ அவங்களுக்கு புள்ளரிக்காது எங்களுக்கு ஃபுல்லாக அரிக்குங்கய்யா அதை பார்க்கும்போது போது இயற்கையை பத்தி முதல் சிந்தனையை கொடுத்தவன் நம்மளுடைய வள்ளுவனுங்கய்யா மணி நீரும் மண்ணும் மழையும் அணி நில காடும் உடையது அரண் அப்படிங்கிற நல்ல தண்ணி சுத்தமான நீர் மண்ணினுடைய வளம் இயற்கையினுடைய அழகு மாறாத காடு இது மூணும் தாண்ட உனக்கு அரண் சொன்னார் அரண் பாதுகாப்பு பாதுகாப்பு பண்றோம் இன்னைக்கு ஒவ்வொரு நாடும் கோடிக்கணக்கான செலவை எதற்காக செலவிடுகிறது தெரியுங்களா நாட்டினுடைய எல்லையை பாதுகாக்கிறதுக்கு இயற்கையான காற்று இல்லை நோயினுடைய பாதிப்பு எத்தனை குழந்தைகள் செத்துக் கொண்டிருக்கிறது விஷம் விஷம் என்ற உணவை சாப்பிட்டு எத்தனை தாய்மார்களுடைய தாய்ப்பால் விஷமாக இயற்கையை அழிச்சு தனக்கே கொல்லி வைத்துக் கொள்கிற இவர்களை மக்களுடைய சார்பா அழிக்காது அழிக்காது இந்த இயற்கையை அழிக்காது இறுதியில் பணம் உனக்கு கொல்லி வைக்காது நீயே உனக்கு கொல்லி வைத்துக் கொள்ள போகிறான் தயவு செய்து நினைத்து பாருங்கள் எல்லையை மட்டும் பாதுகாக்கிறோம் இத்தனை அழிவுகள் உயிரினங்களுடைய சாவு மனித மரணம் தாய் மண்ணினுடைய மரணம் இத்தனையும் காத்து என்ன காப்பு மட்டும் என்ன செய்ய போகுது அதை விட முக்கியத்தை இந்த இயற்கையை காப்பதற்கு கொடுங்கள் இயற்கைக்காக உங்களுடைய நிதியை கொடுங்கள் இயற்கைக்காக உங்களுடைய உயிரையும் கொடுங்கள் அது தப்பு இல்லை தமிழ்நாட்டுக்கு சார் இப்ப ஏழு இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி மரத்தை நாம் நட வேண்டும் நட்டாதான் தமிழ்நாடு வளமாக மும்மாறி பொழியும் அதனால தான் ஊட்டியை சுற்றி பார்த்தேன் எவ்வளவு மரங்கள் வெட்டப்பட்டிருக்கு எத்தனை வனங்கள் அடிக்கப்பட்டிருக்குது கண்ணீர் வெடித்த ரத்த கண்ணீர் வெடித்தேன் ஆனால் ஏதோ ஊட்டிக்கு வந்தோம் அரட்டை அரங்கத்தில் பேசிட்டு போகணும் இல்லாமல் நாளைக்கே ஊட்டியில் எங்களால் முடிந்த அளவுக்கு மரக்கன்றுகளை நடக்கூடிய இந்த பணியை தொடங்கிவிட்டு ஊட்டியை அரங்கத்தில் முடிவு செய்திருக்கிறது நாளை ஊட்டியிலே மரக்கன்றுகளை நடுவோம் அந்த பணியை நாங்கள் தொடர்வோம் அதை பராமரிக்கிறதுக்கும் அதை வளர்க்கறதுக்கும் நல்ல இதயங்கள் படச் நிதி திரட்டுவோம் மரக்கன்றுகளை நடுவோம்